மண்ணை வந்து காலை மிதித்த உடனே எனக்குள்ள பல உணர்வுகள், பல ஞாபகங்கள் எல்லாமே எனக்கு என்னுடைய இங்கே ஆசிரியர்கள், என்னுடைய நண்பர்கள், நான் வாழ்ந்த இந்த மண் இங்கே வந்து எவ்வளோ இந்த தெரு தெருவாக நான் போயிருக்கிறேன். இந்த சினிமா தியேட்டர் பார்த்தா இந்த மீனாட்சி கோட்டா, எம்ஆர்எஸ் கோட்டா, ஸ்வஸ்திக்கு, புது சினிமா, கண்ணையா தியேட்டர், இதெல்லாம் எவ்வளோ எனக்கு எத்தனையோ நான் இந்த ஞாபகங்கள்லாம் இருக்குது. சைக்கிள் எடுத்துனா சுற்றி சுற்றி ராஜாங்குளத்துலேருந்து அந்த பக்கத்துலேருந்து எல்லா இடத்துலையும் நான் போயிருக்கிறேன் நான். அதனால் இதெல்லாம் எனக்கு மறக்க முடியாத நிகழ்வுகள், கடந்த காலம் நிகழ்வுகள், இன்றைக்கி நடக்கிறதுல சம்பவங்கள்லாம் அதெல்லாம் மனசுலலாம் நிறையா இருக்குது. உங்கள்கிட்ட நிறையா சொல்லணும்னு இருக்குது, ஆனால் சொல்ல முடியாத ஒரு சூழல் இன்றைக்கி இருக்கிறேன் நான். ஆனாலும் நீங்கள் என் மனதில் இருக்கின்ற அந்த உணர்வுகளை நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று எனக்கு தெரியும். காரணம், இங்கே இருப்பது என் தம்பிகள், என் தங்கைகள், என் சகோதரிகள், தாய்மார்கள். அந்த வகையில் உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் நல்ல வேளை நான் இந்த கார்லேருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்த உடனே இந்த தம்பிகள்லாம் அவ்வளோ ஆர்வமாக அவ்வளோ உற்சாகம் பார்த்தோன்னே நான் நினச்சேன் நிச்சயமாக மேடையில் வந்து நான் அழுதுடுவேன்னு நினச்சேன். ஆனாலும் அழுவில் கட்டுப்படுத்திக்கிட்டேன் நான். ஆனாலும் என் மனசில் இருக்கிறத அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இதுக்கு மேலே நான் பேசுனேன்னா அப்புறம் நான் அழுதுடுவேன், வேண்டாம். நன்றி நன்றி நன்றி.
நன்றி உரை பிரசாந்த் அவர்கள், நகர செயலாளர். போகலாம். தொழிற்சங்கத்துக்காரங்க மொத்தம் பார்க்குறவங்க பார்ப்போம்.
உரிமைமீட்க தலைமுறைகாக்க அண்ணனின் அன்புமணி அவர்களுக்கும் அன்பு அண்ணன் அன்புமணி அண்ணன் அவர்களுக்கும் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் மிக்க நன்றி.